தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம் என்னடா இவன் இப்படி பேசிருக்கான் ஆமாமாயா

போர் தள்ளு வழி ஓ கொலை பண்ணா உன் பேர் வரக்கூடாது அதுக்கு என்ன பண்ணலாம் கத்தியில் குத்தனா தெரிஞ்சிடும் தூங்கு போடா தெஞ்சிடும் அப்புறம் விசத்தை வச்சா தெரிஞ்சிடும் அப்ப என்ன பண்ணலாம்

முடியல முடியேப்பா அந்த முடியல மணி முடியல ஓ மை காட் பாம்பு வேணுமே பாம்பேண்மே பாம்பானான பாம்பூடி நிறைய பேர் இருக்காங்க நான் புடிச்சு வறேன் சீக்கிரமா போ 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 பை தெச்சாரி பெண் புத்தி என்பதை என்ன நினைவே கேட்டுகிறாயா

தை நீங்க நாளுக்காக காத்துக்கொண்டிருந்தீங்க இந்த உடல் உயிர் அனைத்து முனைக்கு சொன்னா அந்த கிழத்தா எனக்கு நன்றாக தெரியும் சாருமதி ஈரம் இழுத்த வர இலைகள் உதிர்வதில்லை என் சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீட்டுவதில்லை சாருமதி பார்க்க போது என் மனமானது எப்படி தெரிவா இருக்கிறது இரவுக்கு பகல் அழகி கடலுக்கு கப்பல் இந்த சாருமதிக்கு தப்பு தான் அழகி கை வைக்காத கையெல்லாம் வைக்காத அப்போ சாருமதி

பாட்டு அது அப்படி வராது நல்லா இருக்கும் அது தேடி வர மாட்டான் அந்த லைன் அடுத்த லைன் வேற லைன் வரும்டா பாடு ஏலா ஏலாமா ஏலா ஏலா யார அப்படி இல்லடா அபுற தேடியா அட பொர்மோக்க அப்படி இல்லடா அந்த அடி வர மாட்டாங்க இரும் நம்ம பொறுமே பாल्ले ஆடியன்ஸ் காரக்குனா தெரியும் ஆங்சோன்னு வாங்குறது

அதுக்கு முன்ன பாட்டு எப்படி அழகா எழுதினாங்க எரிக்கார பூங்கா நீ போற வழி பெண்களுக்கு இப்ப எழுதி பாட்டு சரி சரி இப்ப அந்த ஓவாளக்காரோட எடுத்து வந்து நல்லா வெக்க போற போட்டு சுட்டு தாம்பு ஒரு கட்டிட்டு நாய் சும்மா கால்ல கட்டாத அப்ப கை கயத்துல வா பாலா